ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகாய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட லெக் பீஸ் சேர்த்துக்கலாம். லெக் பீஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ லெக் பீஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை விட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை விட நம்ம அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு லெக் பீஸை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷமாக லெக் பீஸ் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான chicken leg piece fry ready ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.